அண்டிப்பா இப்போ சார் சொன்னாங்க இப்போ வந்து டாக்டர்ஸ் பற்றி நர்ஸ் பத்தியெல்லாம் ஹாஸ்பிட்டல் பத்தியெல்லாம் ரஜினிகாந்த் வந்து ரொம்ப நல்லா அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது அவர் சொன்னது நூறுக்கு நூறு உண்மை இந்த உடம்பு இசிபில்லா ஹாஸ்பிட்டல் இருந்து விஜயா ஹாஸ்பிட்டல் இருந்து காவிரி ஹாஸ்பிட்டல் இருந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருந்து ராம் மெடிக்கல் ராமச்சந்திரா ராம் ஹாஸ்பிட்டல் இருந்து சிங்கப்பூர் எலிஜபெத் ஹாஸ்பிட்டல் இருந்து அமெரிக்காவில் இருக்கிற மெய்யோ கிளினிக் வரைக்கும் இந்த உடம்பு போயிட்டு வந்திருக்கு அதனாலே வந்து இந்த டாக்டர்ஸ் நர்சஸ்ஸு அது மேலே எல்லாம் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஏன்னா அவங்களுடைய உதவியாலே அவங்களுடைய இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜினாலே அந்த மெடிக்கல் அந்த ஒரு பிராக்கல் அதனால தான் நான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கேன் சரி இங்கே வரும்போது ஆக்சுவலாக இந்த இடம் வந்து பார்க்கும்போது எனக்கு பழைய நினைவெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது இங்கே ஏவிஎம் ஸ்டூடியோட வந்துட்டு இங்கே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாலே எல்லாமே வந்துட்டு இந்த ப்ளேஸ் அங்கெல்லாம் வந்து ஸ்டுடியோஸ் எல்லாம் இருக்கும் முதலமைச்சர் எல்லாம் இங்கே இருக்காங்க ஃப்ளோர்ஸ் எல்லாம் இருக்கும் இது இந்த ப்ளேஸ் மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஒரு வந்து மேடு பள்ளம் ஒரு செடிகள் அந்த மாதிரி வந்து விட்டு விட்டுருப்பாங்க நம்ம அவுடோரில் ஷூட்டிங் பண்ணால் இங்கே வந்து ஒரு பேட்ச் பண்ணுறதுக்கு வந்து இங்கே தான் ஷூட் பண்ணுவோம் அதுக்கப்புறம் சில நாட்கள் ஆன பிறகு ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஒரு சம்சாரம் ஒரு மின்சாரம் சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க அது வந்து கம்ப்ளீட்டா வந்துட்டு ஒரு வீடு ஒரு எயிட்டி வந்து அந்த வீட்லயே ஷூட்டிங் அதுக்காக வந்து ஃபுளோர்ல வந்து செட் போட வேண்டாம் எப்படி அந்த காலடம் காலி இடம் இருக்கு அதை க்ளீன் பண்ணிட்டு ஒரு தெருவெல்லாம் போட்டு ப்ராப்பரா வந்து ஒரு வீடே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடே வந்து ப்ராப்பரா கட்டிட்டாங்க அந்த சம்சாரம் மின்சாரம் விஷு அமரது விஷு மிகப்பெரிய டேலண்டட் அவர் வந்து டைரக்ஷன் பண்ணி கதை வசனம் எல்லாம் எழுதி ஆக்ட் பண்ணார் அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அவர் என்ன இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அதை விட டூ ஹண்ட்ரட் மடங்கு வந்து அந்த படம் வந்து கலெக்ட் பண்ணிடுச்சு அது ஒரு ராசியான வீடு தான் ஆகிடுச்சு ஸோ யாருக்கும் ஷூட் பண்ணால் கூட அந்த வீட்டில் வந்து ஒரு ரெண்டு சீனு மூணு சீனு நம்ம படம் ஷூட் பண்ணுறோம் அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகும் அது ஒரு சென்டிமெண்ட் மாதிரி ஆகிடுச்சு இப்போ என் படங்க கூட அஞ்சாறு படம் ஷூட் பண்ணியிருக்கோம் எல்லாமே ஹிட் ஒரு ராசியான இடத்துல ராசியான ஆளுங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணிருக்காங்க இது பயங்கரமா மிகவும் பெரும் பேரும் புகழும் பெரும் அப்படின்றதுல எனக்கு அந்த சந்தேகமும் கிடையாது வந்து போறது வந்து ஒண்ணு நோயாளியா நோயாளிகளுக்கு வந்து பார்க்கறதுக்கு நம்ம வேண்டியவங்க வந்து அந்த ஹாஸ்பிட்டல இருந்தால் அவங்க பார்க்கறதுக்கு நாம போகிறோம் இல்லைன்னு சொன்னால் நம்ம நோயாளியாக நாம போகிறோம் நான் காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெல்த் இஷ்யூவில் வந்து நான் நோயாளியாகவே நம்ம அழுவார்பேட்டா காவேரி ஹாஸ்பிட்டலில் வந்து நான் வந்து அட்மிட் ஆயிருந்தேன் அங்கே ஒரு பிரபிங் வந்த உடனே வந்து எங்கள் மிஸ்ஸு வந்து டாக்டர் பிரணிங் நல்லா தெரியும் அவர் ஃபோன் பண்ண உடனே இம்மிடியா வந்து அந்த சீரியஸ்னஸ் புரிஞ்சு அந்த சீரியஸ்னஸ் எனக்கே தெரியல பரணி சிவராஜன் ரெண்டு பேரும் காலை ஓட்டிட்டு வந்து என்னை பார்த்த உடனே ஆம்புலன்ஸ் கூட எதிர்பார்க்காம அதே போல் ஆம்புலன்ஸ் மாதிரி சும்மா ஒரு ஆட்டோ ரிக்ஷா கூட போகிற மாதிரி ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் வந்துட்டு ஆளுவர்பேட்டா காவேரி ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க அங்கே பஸ்ட் எய்ட் அங்கே கொடுத்து அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல் ஸ்கேன் எல்லாம் கம்ப்யூட்டர் எடுத்து அதுக்கப்புறம் அப்புறம் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர் அவங்க வந்து மீட்டிங்கு இங்கே ஒரே ஒரு டென்ஷன் ஃபேமிலியில் இல்லாமல் ஒரு ஒன் ஒன் அண்ட் அப்புறம் வந்து ஒரு சொல்கிறாங்க இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது இட்ஸ் அ மேஜர் ப்ராப்ளம் இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ்லேயே நம்ம வந்து இது ஆப்ரேட் பண்ணணும் இல்லைன்னா ஒன் டே மேக்ஸிமம் அது வரைக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம் இல்லைன்னா ரொம்ப அது வந்து டேஞ்சர் ஆகிடும் இது வெரி மேஜர் ஆப்ரேஷன் ஸோ இங்கே வந்து நம்ம பசங்க நம்ம ஃபேமிலி நேச்சுரலி இல்லங்க இன்னும் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு நம்ம அங்க போலாம் இங்க போலாம் இதுக்கு நம்ம ஷார்டேஜ் கொண்டு போகலாம் அப்படி எல்லாம் வந்து அவங்க பேசுறாங்க டாக்டர் ஷேகர் வந்தார் அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அவர் அவர் பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் எனக்கு வந்தது அதுக்கு டாக்டர் டாக்டர் வந்து ரவிச்சந்திரன் மியாட் அவர் அவர்கிட்ட நான் வந்து அதுக்குள்ளே அவர் தெரிஞ்சு போச்சு அவருக்கு நான் கேட்டேன் அவர் ஒன்றுத்துக்காங்க வந்த உடனே சொன்னாங்க யார் பண்ணுறாங்க ஆப்ரேஷன் இந்த மாதிரி ஷேக்கர் பண்ணுறாங்க ஹி இஸ் த பெஸ்ட் ஹாப்பிலி இஸ் டூ இட் இயர் நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாங்க அவரு வந்து ஷேகர் சொன்னாங்க அவர் பண்ண அவங்க வந்து கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க அவர் பண்ண ஹண்ட்ரட் பர்சன்ட் பேஷன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே ஐ மீன் சக்ஸஸ் தான் ஃபெயில்யூரே கிடையாது

எனக்கு சோஃபா எல்லாம் போட்டு அருமையான வீடு ஆனால் ஏதோ ஒரு நாகப்பாம்பு இங்க இருக்கு அது மட்டும் இங்க பாத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த ஒரு பர்சன்ட் அது கம்ப்ளீட்லி வந்து அரசிஷியா கொடுக்குற வரைக்கும் அந்த ஒரு பர்சன்ட் தான் மைண்ட்ல இருந்தது எனக்கு அரசிஷியா கொடுத்த கம்ப்ளீட்ல அந்த ப்ராசஸ் வந்து சரியா வந்து ஒரு சிக்ஸ் செவன் ஹவர்ஸ் ஆச்சு அதுக்கப்புறம் கொண்டு வந்து பார்த்தா சக்சஸ் சக்சஸ் அப்படின்னு சொன்னாங்க அப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நான் பார்த்தேன் கம்ப்ளீட் அவங்களுடைய மேரேஜ் எல்லா அந்த ஒர்க்கர்ஸ் நர்ஸ் மெய்ட்ஸ் டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு பாசிட்டிவிட்டி ஒரு சந்தோஷம் ஒரு ஹாப்பினஸ் அதுலேயே தெரியுது அவங்க முதலாளிங்க அவங்க எப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சு ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு நல்ல நல்ல ஒரு திசை இருக்கணும் சொன்னால் ஃபஸ்ட் திங் வந்து டிசிப்ளின் ஒழுக்கம் யாருக்கு வந்து டிசிப்ளின் இல்லையோ ஒழுக்கம் அவங்க முன்னேறவே முடியாது

அது பண்ணிட்டு போ பக்கத்து பில்டிங் வந்து வந்து எடுத்துக்கிட்டாங்க முதல்ல வந்துட்டு ஆல்வா காவேரி ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா கமல்ஹாசன் வீட் பக்கத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க இப்போ வந்து காவேரி ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு கமல்ஹாசன் வீடு எங்க இருக்கு காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்குன்னு சொல்றாங்க கமல்ஹாசன் தப்பா இருக்க கூடாது மீடியாலங்களே இது வந்து சும்மா சொல்றாங்க இது கமல்ஹாசன் கலாட்டம் பண்ணு அப்படின்னு சொல்லி நீங்க எழுதுறாங்க இங்க வந்தவங்க எத்தனை கேமரா பார்த்தேன்னு பயம் வந்துருச்சு எனக்கு இப்போ அது வந்து பேசவே கூடாதுன்னு சொல்லிருந்தேன் ஒரு ரெண்டு வார்த்தை பேசலாம் சொன்னாங்க அந்த மீடியா பார்த்தாலும் சொன்னாங்க ஒரு ரெண்டு மூணு பேர் வருவாய் சொன்னாங்க இதுங்க இங்கே வந்து பார்த்த உடனே எனக்கு வந்து அந்த எலெக்ஷன் டைம் வேற மூச்சு விட்டா கூட பயமா இருக்கு ஸோ இவர் வந்து கம்ப்ளீட்லி இந்த இந்த மாதிரி ஒரு ஆசர்வேஷன் பண்ணிட்டு வந்து இப்போ இது இவ்வளோ பெரிய ஒரு எம்பையர் கம்ப்ளீட் இங்கே மட்டும் இல்லை பெரிய டிஸ்ட்ரிக்டில் சேலம் கோயம்புத்தூர் அங்கெல்லாம் வந்து டிஸ்ட்ரிக்டெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க அந்த ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு சென்னை இந்தியாலே வந்து ஒரு மெடிக்கல் கேபிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது இது ஒரு தமிழர்களுக்கு மிக பெரிய பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மெடிக்கல் சென்டர் அது எஸ்பெஷலி அண்ட் ஆல் ஆர்கல் ஆர்கன்ஸ் டிரான்ஸ்பிளான் அதுக்கு ஒரு ஸ்பெஷலை பண்றது வெரி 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 ஃபியூ அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது வந்து இங்கே வந்து மாடர்ன் டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே இருக்கு அந்த மாடர்ன் டெக்னாலஜி வந்து அப்டேட் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து ஃபாரின் இருக்கிறதுனால அந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஆல்சோ இத மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இம்போர்ட் பண்ணி இங்கே அக்கமிலேட் பண்ணியிருக்காங்க அது மட்டும் இல்லாம அவங்க வந்து கம்ப்ளீட்டா கொலாபரேட் பண்ணி லண்டன்ல ஆஸ்திரேலியா இருக்கிற ஹாஸ்பிட்டல் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கறதுனால அங்க இருக்கிற டாக்டர்ஸும் வந்துட்டு இங்க வந்து வந்து அவங்க வந்து சஜஸ்ட் பண்றாங்க வந்து பிராக்டிஸ் பண்றாங்க வேலை பண்றாங்க அங்கிருந்து வர்றாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து நம்ம இந்தியாவோட ஒரு பெரிய ஒரு அறிவு இருக்குன்னு அவங்க சொல்லி சொல்ல மாட்டேன் பட் ஒரு திக்கு தேர் எக்ஸ்போஸ் அந்த மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்துட்டு அவங்க வந்து அப்டேட்ல இருப்பாங்க ஏன்னு சொன்னா ஃபாரின்லாம் வந்து ரிசர்ச் சென்டர் அதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இன்வெஸ்ட் பண்றாங்க தட் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அது கொடுத்துட்டு போது இந்த சயின்டிபிக்கா வந்து மெடிக்கல் எல்லாமே வந்து அவங்க அப்டேட்ல இருப்பாங்க நாளுக்கு நாள் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் எப்படி அரசியல வந்துட்டு எலெக்ஷன் டைம்ல ஒவ்வொரு ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் எப்படி சேஞ்ச் ஆகுமோ அந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட் மெடிக்கல் ஆகிட்டே இருக்கும் அந்த அப்டேட்ல இருக்காங்க இவங்க எல்லாம் இப்ப இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா எனக்கு வந்து திங்க் குளோபலி ஆக்ட் லோக்கலி அப்படி எனக்கு ஞாபகம் வரும் கம்ப்ளீட்லி எல்லாமே குளோபல்ல இருக்கிற கம்ப்ளீட் எல்லா த பெஸ்ட் டாக்டர் கொண்டு வந்து லோக்கல்ல இறக்கிட்டாங்க இது டெஃபினெட்லி ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு அண்ட் இன்னொன்று வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னாங்க இப்போ ஃபிளாட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் விற்கிறாங்க ஃபிரான்ஸ் விற்கும்போது அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் கொடுக்கும்போது எல்லாம் அவங்க வந்து இங்க பக்கத்துலயே வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு பக்கத்திலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பக்கத்திலேயே ஸ்கூல் இருக்கு பக்கத்திலேயே மளிகை கிடையாது மார்க்கெட் இருக்கு நீங்க வாங்கத்திலே ஒரு நல்ல ஹாஸ்பிடல் யாருமே பண்றது கிடையாது இது எல்லாத்தையும் விட ஹாஸ்பிடல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்ப வந்து யாருக்கு எந்த வயசுக்கு பெரியவருக்கு இல்லை எந்த வயசுக்கு யாருக்கு எந்த வேல்யூ வரும் தெரியாது எல்லாமே பல்யூட் ஆயிடுச்சு காத்து தண்ணி பூமி ஈவன் கலப்படம் எல்லாத்துலேயும் பச்சை குழந்தைங்க மருந்து அந்த மருந்துலையும் கலப்பட பண்றாங்க அவங்களுக்கு என்ன பண்ணணும் கையில் பேடி போட்டு சிறையில் எடுத்துகிட்டு போய் வந்து சாகர வரைக்கும் அவங்களுக்கு வந்து சிறையில போடணும் சோ இந்த மாதிரி வந்து ஒரு கம்ப்ளீட்லேயே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அர்ஜென்ட் ஒரு அர்ஜென்ட் திங் அப்படின்னு சொன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும்னு சொன்னால் இந்த டாபிக்கில் வந்துட்டு பத்து நிமிஷத்துக்கு போறது வந்து ஒன் ஹவர் ஒன் ஹாஃப் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகும் அவன் போய் சேர்ந்து வந்து அந்த டிசீஸுக்கு வந்து அதை வந்து மெடிசனோ அது கியூர் பண்ண முடியுமா தெரியாது அதனால எத்தனையோ உயிர் கூட போயிருக்கு ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பிளேஸ்ல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸோட இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து இருக்கிறது வந்து ரியலி இந்த உடப்பட நிறுத்திங்க சுற்றி மக்களுக்கும் எல்லாருக்கும் தமிழ் சென்னைக்கு வந்து மிகப்பெரிய வரப்பிரசாக இருக்கு இதை வந்து நான் மட்டும் ஒன்று மட்டும் அவங்க கிட்ட கேட்டுக்கிறது நான் சொன்னேன் இப்போ வந்து நிறைய காஸ்ட்லி ஆயிடுச்சு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்

புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம சென்னையிலேயே வந்து பேர்வார்ந்த ஒரு ஹாஸ்பிட்டல் ஆகணும் ஆகும்னு சொல்லி எனக்கு வந்து டெஃபினெட்லி நம்பிக்கை எடுக்கு ஆகும் அந்த வேண்டுகிறேன் நன்றி வணக்கம்